தப்பு அதுதான். நான் சும்மா சும்மா போய் நோண்டி பார்த்துருவேன். மனசு தாங்காம.
ம். இல்ல நம்ம ஒய்டில பாக்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ போய் எவ்வளோ.
ஒய்டில பாக்கலாம். யூடியூப்குள்ள போய் நம்ம வீடியோவ நம்ம பார்க்கக்கூடாது.
அப்படியா? ஒய்டில பார்க்கலாமா?
ஒய்டில பாக்குறதுக்கு உள்ள ஒரு ஆப்ஷன் குடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு இன்னும் தெரியாதா?
இல்ல இல்ல, ஒய்டில பார்க்கலாமா? இல்ல, அது எனக்கு தெரியுது. ஆனா ஒய்டில பார்க்கலாம், யூடியூப்ல பார்க்க கூடாது. அப்படிதானே?
யூடியூப்குள்ள நேரடியா போயி நம்ம வீடியோவ அப்லோட் பண்ணக்கூடாது. யூடியூப்குள்ள நேரடியா போயி நம்ம வீடியோவ நம்மளே பார்க்கக்கூடாது.
ஆ. Right right. நான் யூடியூப்ல தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரியா? ஒய் ஒய்டிலயுமே நம்ம எப்படி பார்க்கணும் தெரியுமா? நேரடியா போய் இல்ல ஷார்ட்ஸ பார்க்கக்கூடாது.
கண்டிப்பா.
அதுல யூடியூப்ல ஒய்டில வந்து நம்ம தொட்டோன உள்ள அந்த ரீச் கன்டென்ட்ன்னு சொல்லி போகுது இல்லையா?
ஆமா ஆமா.
அதுக்குள்ள போய் கன்டென்ட் தொட்டோனே கீழ ஒரு ஆப்ஷன் வரும். உங்களுக்கு வேணா வீடியோ மாரி நான் எடுத்துக்க அதுக்குள்ள நம்ம வீடியோ ஓப்பன் ஆகும். அதுக்குள்ள போய் நம்ம ஒரு நாளைக்கு எத்தன தடவ வேணாலும் பார்க்கலாம். அதுக்குன்னு தனியா ஒரு ஆப்ஷன் ஒய்டில இருக்கு நமக்கு.
இதெல்லாம் மிஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் செய்யப்பட்ட தவறுகள்.
ம். அத நான் அப்புறம் இல்லாம நீங்க ஒரு ஒரு ஷார்ட்ஸ் போட்டோம்னா, யூடியூப் சைடுலருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
சின்சான் வண்டியில
யாரெல்லாம் எந்தெந்த இத வந்து யூடியூப்ல அதிகமா தேடுறாங்கன்னு சொல்லி. அது பார்த்துருக்கீங்களா?
தேடுறாங்க நம்ம வியூவர்ஸ்.
ஆ.
ஆ.
அதுதான் ரெக்கமெண்ட் கன்டென்ட்ன்னு சொல்லி காட்டும். இதெல்லாம் நல்லாருக்கு. இதெல்லாம் தேடுறாங்க. இத போடுங்கன்னு சொல்லி நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அந்த கன்டென்ட் நம்ம போடணும்.
அதுல அதுல போய் நம்ம போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் வியூஸ் எச்சா வரும்.
ம்.
அப்படிதானே?
வியூஸ் வரும். அப்புறம் இல்லாம நீங்க போடுற ஷார்ட்ஸ்ல வந்து நெறைய டேக் குடுக்கணும்.
ஆ.
டேக் இல்லாம போடுறனால தான் வியூஸ் போக மாட்டேங்குது.
புரியல புரியல. நெறைய
Tag shorts feed, shorts, viral shorts, viral song. இப்ப நான் சாங் போடுறேன்ல.
ஓ!
அதுல இந்த மாரி போட்டு, போட்டு ஆ டேக் நெறையா குடுக்கணும்.
டேக் குடுக்கணும். ஆ, ரைட் ரைட் ரைட்.
அப்படி இல்லன்னா 5 வியூஸ், 3 வியூஸ் இப்படித்தான் போகும்.
டேக் நம்ம பாட்டுக்கு எழுதிட்டு அப்படியே விட்டுறோம். டேக்கே குடுக்கறது இல்ல.
மேல தலைப்பு மட்டும் குடுத்துட்டு, டேக் யாருமே குடுக்கறதில்ல.
ஆ.
தலைப்பு குடுத்துட்டு, தலைப்புக்கு கிட்டத்தட்ட நம்ம தலைப்ப வந்து புடிச்ச சாங்கு, எனக்கு புடிச்ச சாங் இந்த மாரி குடுக்கக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம என்ன சாங் போடுறோமோ, அது கொஞ்சம் நீளமா தலைப்பு வைக்கணும். இப்ப நான் இன்னைக்கு ஒரு பாட்டு போட்டிருக்கேன்னா, அதுக்கு என்ன தலைப்பு குடுத்தேன்?
ஓகே, ஓகே.
சங்கீத ஜாதி முல்லை. அந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் லைனு.
ஆமா, ஆமா.
ஆனா இடையில வர லைன தான் நான் பாட்டா வச்சிருக்கேன். அந்த மாரி பெருசா ஒரு லைன வச்சுட்டு, shorts Ilaiyaraaja song, SPB hit song, shorts feed, shorts viral shorts இப்படி நெறையா குடுத்துருப்பேன். இந்த மாரிலாம் அந்த வீடியோவுக்கு மேட்சா வர மாரி டேக் நம்ம குடுக்கணும். நெறையா குடுக்கணும்.
போய்மா நான் ஃபர்ஸ்ட்டு உங்க வீடியோலாம்
ஆண்டவா மெசேஜ் படிங்க சாமி. சின்சான் வண்டியில நான் கெளம்பி போறேன்.
ஏம்மா உனக்கும் தாம்மா பேசிக்கிட்டு இருக்கேன். என் உசுர குடுத்து. எனக்கெல்லாம் சொல்லிக் குடுக்க யாருமே இல்லம்மா. நெறைய தப்பு நான் ஜாஸ்மின்லலாம் போய் பார்த்தா நெறைய தப்பு பண்ணி வச்சிருக்கேன். அதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு தாம்மா இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்மா நானு. சரியா? உங்களுக்கெல்லாம் சொல்லிக் குடுக்கறதுக்கு நான் இருக்கிறேன். இப்ப பாரேன், சங்கரண்ணாலாம் அந்த ஃபோட்டோ வச்சு எப்படி வீடியோ போடுறதுன்னு தெரியாம கேட்டாங்க. சொல்லிக் குடுத்தோம். இன்னைக்கு ஃபோட்டோ வச்சு அவங்க பாட்டுக்கு லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ள போனாலே என்னைய டீச்சர் அம்மான்னு தான் கூப்பிடுறாரு அந்த அண்ணா. அது அதாவது அக்ரிலாம் நேத்து லைவ்க்குள்ள போயிட்டு, அக்கா உங்கள மாரி தெரிஞ்சா கூட சொல்லி தர மாட்டாங்கிறாக்கா. டவுட் கேட்டா கூட யாரும் சொல்லி தர மாட்டேங்கிறாங்கக்கா. நீங்க தான்க்கா எங்களுக்கு சொல்லி தர்றீங்க, சொல்லி தர்றீங்க. அந்த மாரி வளர்ந்துட்டு போறாங்க. நம்ம வளராட்டியும் பரவால்ல. நம்ம பேர சொல்லி வளர்ந்துட்டு போறாங்க.
நம்மளால நாலு பேர் வளர்ந்தா நமக்கு பெருமை தான்.
ஆ, அவ்வளோதான். இன்னைக்கு நாம இருந்தாலும் இல்லைனாலும் அந்த அக்கா இருந்தாங்க.
நம்ம
நமக்கு சொல்லிக் குடுத்தாங்க அப்படிங்கிற மாரி.
ரெண்டாவது நம்ம மனசுலாம் தவிக்கிற மனசு.
ஆ.
அப்படிலாம் நமக்கு இருக்கவும் தெரியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரைட்டு, நான் போய் உங்க வீடியோ பார்க்குறேன். நீங்க என் வீடியோ பாருங்க. ஏதாவது சஜஷன் இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க. சரியா? எனக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி பாருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவ்வளவுதான். ஒரு 300 வீடியோ தான் இருக்கும். அதிகமாலாம் இருக்காது.
ஓகே, ஓகே.
300 வீடியோ பார்க்க வேணாம். ரேண்டமா பாருங்க.
ம். சரி, சரி. சரி, நீங்க லைவ் பாருங்க என்னான்ட்டு. நான் பஞ்சண்ணா, கஸ்தூரி ஐயாலாம் லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. நீங்க யாரும் வரல வரலன்னுலாம் நினைக்காதீங்க.
ஆமாமா, கண்டிப்பா.
நீங்க இதே டைம் 7 மணி, 8 மணி இதே ரெகுலர் டைம்னா கண்டிப்பா நாங்க வந்து அட்டெண்ட் பண்ணுவோம். ஹெல்ப் பண்றோம். நீங்க வந்து யாரும் வரல, யாரும் இல்ல.
ஓகே, 7 மணி ஈவினிங் வந்து நம்ம ஒரு 7 மணி டைம் வச்சுக்கோம்.
ம். ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
7 மணி. ஓகே. நீங்க டூகெதரே போடுங்க. நாங்கலாம் வந்து பேசுவோம். சரியா?
ஓகே.
இந்த மாரி பேசுறத நீங்க வந்து ஹைலைட் போடும்போது இன்னும் உங்களுக்கு வந்து யாரோ 2 பேர் பேசுறாங்க அப்படிங்கிற மாரி நெறைய பேர் பார்ப்பாங்க.
ஓகே. கண்டிப்பா.